பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேலூர் மாவட்ட தலைவராக இருந்த சக்கரவர்த்தி அவர்களை கடந்த சில தினங்களுக்கு முன்பு சமூக விரோதிகளால் கொலை செய்யப்பட்டு, அந்த குடும்பத்தை தமிழர் மக்கள் கட்சியின் சார்பாக நிர்வாகிகள் இன்று சந்தித்து, வழக்கறிஞர் பிரிவு ஆலோசகர் கே. கண்ணன் அவர்கள் தலைமையிலும், நாம் தமிழர் மக்கள் கட்சியின் துணைத் தலைவர் மணிவண்ணன் அவர்கள் முன்னிலையிலும் இன்று அந்த குடும்பத்தைச் சேர்ந்த நமது சக்கரவர்த்தி அவர்களின் மனைவி, அவர்களுடைய இரண்டு குழந்தைகளையும் சந்தித்து இன்று ஆறுதல் கூறிவிட்டு, இந்த வழக்கறிஞர் கொலையில் என்ன நடக்கிறது, இந்த கொலை எப்படி நடைபெற்றது என்பதை பற்றியெல்லாம் அவர்களுடைய உறவினர்களிடம் நாங்கள் சென்று அவர்களிடம் கேட்டோம். கடந்த சில வருடங்களாகவே தொடர்ந்து தமிழகத்தில் வழக்கறிஞர்கள் படுகொலை, வழக்கறிஞர்கள் தாக்குதல், ஏன் இந்த நிலை? தமிழகத்தில் ஏன் வழக்கறிஞர்களை தாக்கப்படுகிறார்கள், இந்த வழக்கறிஞர்களை ஏன் வெட்டுகிறார்கள் என்று எண்ணி பார்த்தால், பிச்சை எடுப்பாம் ஆண்டி பிச்சை, அந்த பிச்சையை பெறுவானாம் ஒரு பிச்சை என்ற மாதிரி வழக்கறிஞர்கள் கூலிப்படை ஏவி வழக்கறிஞர்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கூலிப்படை எடுக்கின்ற பிச்சையை இந்த வழக்கறிஞர்கள் பெற்று அவர்களுக்கு பிணை எடுப்பதற்காக இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வழக்கறிஞர்களுக்கெல்லாம் எங்கள் தமிழர் மக்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எங்கள் தமிழர் மக்கள் கட்சியின் சார்பாக அந்த பிச்சையை நாங்கள் கொடுக்கிறோம். உங்களுக்கு வேண்டுமென்றால் ஒரு நாள் பிச்சை என்றால், மாதம் பிச்சை என்றால் நான் கொடுக்கிறேன், என்னிடம் வந்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்று வழக்கறிஞர்கள் தாக்கப்படுவதற்கும் வழக்கறிஞர்கள் கொலை செய்வதற்கும் ஆதரவாக பிணை மனு தாக்கல் செய்யும் வழக்கறிஞர்கள் என்று அதை செய்யாமல் நிறுத்துகிறார்களோ அன்றுதான் வழக்கறிஞர்களுக்கு இந்த பாதுகாப்பு கிடைக்கும். வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் வேண்டும் என்று இன்று ஒரு நாள் மட்டும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட நீதிமன்றங்களும் புறக்கணிப்பை செய்துவிட்டு அவரவர்கள் வேலையை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். வழக்கறிஞர்கள் கூட்டமைப்பில் உள்ள நிர்வாகிகள் இந்த வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறிவிட்டு அவர்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள்.